அப்பா, இதுக்கு மேல தேடுறதுக்கு இங்க இடம் இல்ல. அப்பா, அந்த உயில் இங்க இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, எல்லா இடமும் தேடியாச்சு, எங்கேயும் காணும்.
<laughs> நீங்க நினைக்கிறது எல்லாமே தப்பு. எங்க அக்கா அந்த உயிலை இந்த வீட்டுக்குள்ளதான் எங்கேயாவது மறைச்சு வச்சிருக்கணும்னு என் மனசுக்கு படுது. அதை கண்டுபிடிச்சு அழிக்கலைன்னா நம்ம எல்லாருக்குமே ஆபத்து. அண்டர்ஸ்டாண்ட்?
இவ்வளவு பெரிய படத்தை இங்க இருந்து கொண்டு போறது கஷ்டம் தான், இருந்தாலும் கஷ்டப்பட்டு கொண்டு போயிருவோமா? நல்லா இருக்கு. இதான் அந்த உயில். அப்ப அந்த குமாஸ்தா சொன்னது சரிதான். பாட்டி எல்லா சொத்தையும் அம்மா பேருக்கு தான் எழுதிருக்காங்க.
Thank God.
Thank God. Hands up. Mangamma மகனே, வக்கீல் குமாஸ்தா பேச்ச கேட்டுக்கிட்டு இந்த உயிலை தேடிக்கிட்டு நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். கொண்டாப்பா, உயிர் மேல உனக்கு ஆசை இல்லையா? இப்ப எப்படி? ஜெயபால், சிகரெட் லைட்
என்னப்பா? அப்பா, எனக்கு அந்த பழக்கமே இல்லப்பா.
தெரியும், கொளுத்து.
இந்த சொத்து விஷயமா உனக்கும் உங்க அம்மாவுக்கு இருக்க உரிமை இதோட முடிஞ்சு போச்சுப்பா. எங்களுக்கு தான் தம்பி விடிஞ்சது, உனக்கும் உங்க அம்மாவுக்கு என்ன விடியவே இல்லை. என்ன செய்யறது? ஏண்டா ஜெயபால்?
அப்பா,
அன்னைக்கு இவன் நாடகம் ஆடி நம்ம ரெண்டு பேரையும் இவன்கிட்ட அடி வாங்க வச்சல.
ஆமாப்பா.
அதுக்கு போல இன்னைக்கு இவளை நீ கற்பழிச்சிர. It's a very good revenge.
அப்பா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும் போது என்னால மறுக்க முடியல. இருந்தாலும் ஓகேப்பா, வாடி.
இப்படி ஏமாந்துட்டீங்களே.
இல்லம்மா, அவனுக்கு இந்த அளவு அறிவு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா இதோட முடிஞ்சிடல. அவனை நான் ஒரு வழி பண்ணல, நான் உங்களுக்கு மகனா பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லை.
அந்த துரோகி பூபதி அப்போ உங்க அப்பாவை பைத்தியக்காரனாக்கினா, இப்போ உன்னை பைத்தியக்காரனாக்கிட்டான்.
அவன் எங்க அப்பாவை பைத்தியக்காரனாக்கினான். பதிலுக்கு நான் அவன் மகனை பைத்தியக்காரனாக்குறேன்.
மாதவா, ஒரு சிகரெட் இருக்காடா?
ஐயோ, ஒன்னே ஒண்ணுதான் இருக்குடா.
பரவாயில்ல, பகிர்ந்துக்கலாம். நம்ம கிட்டதான் கட்டர் இருக்குதே. நீ பிடிச்சிக்கோ. உங்களுக்கு வேணுமா சார்? யாருக்குமா வேணாமா? அப்ப ஏன் சிகரெட்டை வேஸ்ட் பண்ணா? திருப்பி ஒட்டிடலாம்.
பாக்குறதுக்கு மூக்கு மொழியுமா இருக்கிறீங்க. சிகரெட் வச்சு வித்தையெல்லாம் செய்யறீங்க. நீங்க மந்திரவாதிங்களா?
தீவிரவாதி.
என்ன பாக்குறீங்க?
பாம் ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு பாக்குறேன்.
இன்னும் வைக்கல, ஆனா கூடிய சீக்கிரத்துல வச்சிருவோம்.
என்ன என்ன வாயில போட்டீங்க?
கடிச்சு சாப்பிடலாம், வெடிக்காது. பாம் இல்ல, முந்திரி பருப்பு. நாங்க பாம் வைக்கிறவங்க இல்ல, பாம் வச்சு செத்து போனவங்களையும் எழுப்புற ஆளுங்க.
செத்து போனவங்களை எழுப்புவீங்களா?
இப்ப கூட ஒரு 4-5 பேரை எழுப்பிட்டு டயர்டா வந்திருக்கோம். ஏன் உங்களுக்கு யாராவது எழுப்பணுமா?
சார், எங்க அம்மா செத்து போயிடுச்சு சார்.
அது ஏன் சின்ன புள்ள மாதிரி அழுவுற? சி, உங்க அம்மால நான் எழுப்புறேன். Very good. கொஞ்ச நேரம் விளையாடலாமா? ஹலோ, இன்னும் உள்ள இருந்து ஏதோ சத்தம் வருது. காத்துக்கிட்டு போயிடுச்சா பாரு. பாம்புன்னு அவ்வளவு பயம். இதுல என்ன பயம்? பரமசிவம் கூட கழுத்துல போட்டிருக்காரு. இந்த புடி.
பாம்பு.
சரி, அப்ப ஒண்ணு பண்ணலாம். இந்த பாம்பு நான் தூக்கி போட்டுறேன். ஒரு வாட்டி நீ பைத்தியங்கிறத ஒத்து.
நான் பைத்தியம் இல்ல.
கடிச்சா விஷம் உச்சந்தலை வரைக்கும் ஏற 4 செகண்ட் தான் ஆகும்.
ஐயோ, இல்ல இல்ல, நான் பைத்தியம் இல்ல.
கடிக்க சொல்லட்டுமா?
இல்ல இல்ல இல்ல,
சொல்றத சொல்ல போறேன்.
நான் பைத்தியம் இல்ல.
சொல்றா. கடிச்சா எப்படி இருக்கு தெரியுமா?
இல்ல, நான் ஏன் பைத்தியம்னு சொல்லணும்?
சொல்லு
மாட்டேன்.
சொல்லு. பைத்தியமா இல்லையா?
நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்,
இல்ல எந்திரி.
நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம்,
இப்ப சொன்ன கேளு. சரி வா.
நான் பைத்தியம்,
இரியா, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லு. அத உன் வீட்டு நம்பர் தெரியுமா? சொல்லு.
நான் பைத்தியம்.
கிழிஞ்சது போ.
ஹலோ, பூபதி பேசுறேன்.
அப்படியா? வணக்கம், நான் ராஜா பேசுறேன்.
எந்த ராஜா?
எந்த ராஜாவா? மானியம் வாங்காத மகாராஜா, மங்கம்மா மகன்.
அடடே, சௌக்கியமா இருக்கியாப்பா? ஆமா, எங்க இருந்து பேசுற?
நீ கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல இருந்து பேசுறேன். ஒண்ணும் விசேஷம் ஒண்ணும் இல்ல. எங்க அப்பா நீ பயமுறுத்தி பயமுறுத்தி பைத்தியக்காரனாக்கினல்ல, அதே மாதிரி உன் பையனை பயமுறுத்தி பைத்தியக்காரனாக்கி வச்சிருக்கிறேன். பக்கத்துல தான் பெனாத்தின்னு இருக்கிறேன். சொல்லட்டுமா? ம். அப்பா நான் பைத்தியம் அப்படின்னு சொல்லு. சொல்.
அப்பா நான் பைத்தியம்.
ஜெயபால்.
அப்பா.
சரி, பாக்கி நேர்ல பார்த்து சொல்லிக்கலாம்.